அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபிய்யினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹபிஹி வமன் தபியஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அன்பிற்கினிய மாணவ மாணவிகளே, அல்லாஹ்வின் பேரருளால் பெரும் கிருபையினால் அல்லாஹ்வுடைய புனிதமான இந்த மார்க்கத்தை அதனுடைய தூய்மையான வடிவத்தில் கற்றுக்கொள்வதற்காக வேண்டி நாம் எல்லோரும் இந்த ஆன்லைன் வகுப்பில் ஒன்று கூடியிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாம் கற்கக்கூடிய இந்த கல்வியின் வாயிலாக ஈருலகிலும் நன்மைகளை வாரி வழங்கி நாளை மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்று சொல்லக்கூடிய உயர்தரமான சுவனத்தை அடைந்து கொள்ளக்கூடிய நல்லதொரு பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் வழங்க வேண்டும் என்கின்ற அந்த பிரார்த்தனையோடு இன்ஷா அல்லாஹ் இன்றைய வகுப்பை நான் ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்கினிய மாணவ மாணவிகளே, ஆன்லைன் மூலமாக Level-1 படிக்கக்கூடிய நாம் இதுவரையிலும் அகீதாவுடைய பாடம், ஹதீஸுடைய பாடம், சீராக்களுடைய பாடம் இவைகளை எல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் சுருக்கமாக ஓரளவுக்கு படித்து முடித்திருக்கிறோம். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய பாடம் என்னவென்றால் அல் ஃபிக்ஹ். ஃபிக்ஹ் என்று சொன்னால் மார்க்க சட்டங்கள். இதுல உண்மையிலே ஃபிக்ஹ் என்று சொன்னால் அகராதியில், அதாவது மொழி ரீதியாக அதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆழமான விளக்கம் என்று அர்த்தம். ஆழமான ஒரு விளக்கம். அதே நேரத்தில் இஸ்திலாஹன் பரிபாஷையில் அதற்கு என்ன சொல்லப்படும் மார்க்கத்தில் அப்படின்னு கேட்டீங்கன்னா செயல்படுத்தப்படக்கூடிய மார்க்க சட்டங்களை. நாம ஒரு செயலை செய்கிறோம் இல்லையா, மார்க்க சட்டம். இப்ப தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், ஜக்காத் கொடுக்கிறோம், ஹஜ் செய்கிறோம், இவைகளை எல்லாம் இப்படிப்பட்ட இந்த மார்க்க சட்டங்களை எல்லாம் இந்த விரிவான ஆதாரங்களை கொண்டு அறிவது, அதற்கு தான் என்ன செய்யப்படுமா, ஃபிக்ஹ் என்று சொல்லப்படும். ஒரு மார்க்கம் சொல்லக்கூடிய ஒரு இபாதத்தை செய்கிறோம் என்று சொன்னால் அந்த இபாதத்தை எப்படி செய்ய வேண்டும், எந்த முறையில் செய்ய வேண்டும், அங்கே என்னென்னலாம் செயல்படுத்த வேண்டும் என்கின்ற அந்த விவரங்களை எல்லாம் விரிவான ஆதாரங்களை கொண்டு அறிவதற்கு தான் என்ன சொல்லப்படும், ஃபிக்ஹ் என்று சொல்லப்படும். ஓகேவா? ரைட். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய பாடம் முதலாவது பாடமாக முதல்ல உதுவை பற்றி நாம் என்ன செய்ய போறோம் இன்ஷா அல்லாஹ் இந்த பாடத்தின் வாயிலாக படிக்க போகிறோம். இந்த உதுவை பொறுத்த வரைக்கும் அதற்கு தமிழ்ல அங்க சுத்தி என்று சொல்வார்கள். நம்முடைய அங்கங்களை குறிப்பிட்ட சில அங்கங்களை என்ன செய்கிறது, நாம் சுத்தப்படுத்திக் கொள்வது. இந்த ஒரு விஷயம் உண்மையிலேயே இஸ்லாத்தை தவிர வேற எந்த மார்க்கமும் அறிமுகப்படுத்தல. வுது என்று சொல்லக்கூடிய இந்த அங்க சுத்தியை இஸ்லாத்தை தவிர வேறு எந்த மார்க்கமாவது சொல்லி தந்திருக்கிறதா, அறிமுகப்படுத்தியிருக்கிறதான்னு சொன்னா வேற எந்த மார்க்கமும் அறிமுகப்படுத்தல. இஸ்லாம் மட்டும்தான் எனக்கு வுது என்று சொல்லக்கூடிய ஒரு அங்க சுத்தியை அறிமுகப்படுத்தியிருக்கிறது. இது அல்லாஹ் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு கிஃப்ட் என்று சொல்லலாம். பொதுவாகவே இஸ்லாம் சுத்தத்தை விரும்பும் இல்லையா? நாமெல்லாம் படிச்சிருக்கிறோம் ஹதீஸ்ல, அத்துஹூரு ஷத்ருல் ஈமான், தூய்மையாக இருப்பது ஈமானுடைய ஒரு அங்கம், ஒரு பகுதி அப்படின்லாம் நம்ம படிச்சிருக்கிறோம். அப்ப அந்த அளவுக்கு சுத்தத்தை விரும்பக்கூடிய இஸ்லாம் நம்ம இறைவனை அணுகுகின்ற பொழுது, இறைவனை தொழுகுகின்ற பொழுது நாம் அங்க சுத்தியோடு என்ன செய்யணும்? ஒது செய்துவிட்டு இறைவனை வணங்க வேண்டும். அப்போ இந்த ஒதுவின் மூலமாக இஸ்லாம் நமக்கு என்ன சொல்லி தருது அப்படிங்கிறீங்கன்னா, மனிதனை பரிசுத்தப்படுத்துது. மனுஷன் எப்பொழுதும் என்ன செய்யணும்? சுத்தபத்தமாக இருக்கணும். அதோடு மாத்திரமல்ல, இந்த ஒது என்பது அல்லாஹுவோடு நெருங்குவதற்குரிய ஒரு சிறந்த வணக்கமான தொழுகைக்கு இது அவசியமா இருக்கு. அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை ஏற்படுத்துகின்ற இபாதத்துகள் மிக முக்கியமான ஒரு இபாதத்து எதுங்க? தொழுகை இல்லையா? அந்த தொழுகைக்கு உது அவசியம். உது இல்லாமல் தொழுகையில் என்ன செய்ய முடியாது? நிறைவேற்ற முடியாது. தொழுகையை என்ன செய்ய முடியாது? நிறைவேற்ற முடியாது. இதற்கு என்ன ஆதாரம்? குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய அல் குர்ஆனில் இப்படி சொல்றான். 4வது அத்தியாயத்துடைய 6வது வசனம். 4வது அத்தியாயத்துடைய 6வது வசனத்தில் உதுவை குறித்து அல்லாஹ் இப்படி பேசுகிறான். எப்படி? யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா கும்தும் இலஸ் ஸலாத்தி ஃபக்ஸிலு உஜூஹக்கும் வ ஐதியக்கும் இலல் மராஃபிகி வம்சஹு பிரூசிக்கும் வ அர்ஜுலுக்கும் இலல் கஅபைன் அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்றான்? 4வது அத்தியாயத்துடைய 6வது வசனமாக அல்லாஹ் பேசுறான். என்ன இதற்கு பொருள்? யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, இதா கும்தும் இலஸ் ஸலா, நீங்கள் தொழுகைக்காக தயாரானால், ஃபக்ஸிலு உஜூஹக்கும், உங்களின் முகங்களை கழுவிக் கொள்ளுங்கள், வ ஐதியக்கும் இலல் மராஃபிகி, கைகளை என்ன செய்யுங்க? முட்டுக்கைகள் வரை கழுகிக் கொள்ளுங்கள், வம்சஹு பிரூசிக்கும், மேலும் உங்களின் தலைகளை மசகு செய்து கொள்ளுங்கள், வ அர்ஜுலுக்கும் இலல் கஅபைன், மேலும் கரண்டை கால்கள் வரை உங்களின் கால்களை நீங்கள் கழுகிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப இந்த குர்ஆனுடைய வசனம் நமக்கு எதை சொல்லித் தருகிறது அப்படின்னு சொன்னா, நாம தொழுகிறோம்னா நமக்கு அவசியம் எது? இந்த உது என்பது அவசியமாக இருக்கிறது. அப்ப உது இல்லாமல் நம்மால் என்ன செய்ய முடியாது? தொழுகையை நிறைவேற்ற முடியாது என்பதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தின் மூலமாக சொல்லித் தருகிறான். சரி, இன்னும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு செய்தி திர்மிதி என்று சொல்லக்கூடிய நபிமொழி தொகுப்பிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தொழுகையின் திறவுகோல், தொழுகையின் திறவுகோல் என்பதே உதுதான், அதாவது அங்க சுத்தி தான், தூய்மைதான் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஓகேவா? அப்ப அந்த அடிப்படையில நாம் தொழுகைக்கு தயாரானால் முதல்ல நம்ம என்ன செய்யணும்? ஒது செய்யணும். சரி, இந்த ஒதுவுடைய சிறப்புகளை குறித்தெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏராளமான செய்திகளை சொல்லித்தராங்க. நாம் ஒது செய்கின்ற பொழுது அந்த ஒதுவின் மூலமாக நம்முடைய கண்கள் செய்த பாவம், கைகள் செய்த பாவம், கால்கள் செய்த பாவம் என்று நாம் சிறிய சிறிய பாவங்கள் செய்திருப்போமே, அந்த பாவங்கள் எல்லாம் அந்த ஒதுவுடைய தண்ணீரோடு கரைந்து போகின்றது. கடைசி சொட்டு தண்ணீரோடு என்ன செஞ்சிருந்தான், அது வெளியேறி விடுகிறது என்றெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருக்காங்க, சொல்லி தந்திருக்கிறாங்க. ஓகேவா? அது மாத்திரமல்ல, இந்த தொழுகைக்காக வேண்டி வீட்டிலிருந்து ஒது செய்துவிட்டு, பரிபூரணமான முறையில ஒது செய்துவிட்டு பள்ளிவாசலுக்காக யார் வந்து நடந்து வருகிறார்களோ அவருடைய ஒவ்வொரு அடிக்கும் என்னது, ஒரு நன்மை எழுதப்படும், ஒரு தீமை அழிக்கப்படும் என்றெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஒதுவின் மூலமாக சொல்லக்கூடிய செய்திகள் ஏராளமாக இருக்கிறது. அதெல்லாம் இன்ஷா அல்லாஹ் நம்ம என்ன செய்யலாம், பின்னால் படிப்போம். இப்ப ஒது எப்படி செய்வது, அததான் இந்த பாடத்துல நமக்கு என்ன செய்யறாங்க, சொல்லித்தராங்க. ஒது எப்படி செய்ய வேண்டும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த அந்த வழிமுறையின் பிரகாரம் நம்ம என்ன செய்யணும், ஒதுவை அமைத்துக் கொள்ள வேண்டும். முதல்ல எல்லாத்துக்கும் நீயத்து அவசியம். இன்னமல் அஅமாலு பின்னியாத் படிச்சிருக்கிறோம் இல்லையா? செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை பொறுத்து தான். இப்ப சும்மா கை கால் மூஞ்சி கழுவுறேன்னு சொன்னா அது ஒதுவாக அமையாது. ஒது என்று சொன்னால் அதற்கான நீயத்து இருக்கணும். நான் ஒது செய்ய போகிறேன், அல்லாஹ்வை வணங்குவதற்காக அதற்கு முன்னதாக ஒது செய்ய வேண்டும், அதனால் நான் ஒது செய்ய போறேன் அப்படின்ற மாதிரி என்ன செய்யணும், முதல்ல ஒது செய்வதாக மனதில் எண்ணிக்கொள்ள வேண்டும். நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், நீயத் என்பது வாயால் மொழிவதல்ல. அப்படி வாயால் மொழிவது என்பது பிதாத், மார்க்கத்தில் இல்லாத ஒரு செயல், அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டாத ஒரு செயல். அப்ப நீயத் என்று சொன்னாலே கல்ப், உள்ளத்தில் எழும்புவதுதான். அதனால் மனதில் என்ன செய்யணும், எண்ணிக்கொள்ள வேண்டும். இது முதலாவது விஷயம். ஒது செய்வதாக எண்ணம் கொள்ள வேண்டும், அதாவது நீயத்து வைக்க வேண்டும். இரண்டாவதாக பிஸ்மில்லாஹ் என்று கூறி ஒது செய்ய துவங்க வேண்டும். ரசூலுல்லாஹ் அப்படிதான் செய்வாங்க. பிஸ்மில்லான்னு சொல்லிதான் என்ன செய்வாங்க, எந்த ஒரு நன்மையான காரியத்தை துவங்குவதாக இருந்தாலும் ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்க, பிஸ்மில்லா சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில பிஸ்மில்லா சொல்லி என்ன செய்யணும், அந்த உதவியை செய்ய ஆரம்பிக்கணும். இரண்டாவதாக மூன்றாவதாக என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இரு கைகளையும் மணிக்கட்டு வரை 3 முறை கழுகணும். இரண்டு கைகளையும் மணிக்கட்டு வரை என்ன செய்யணும், 3 முறை கழுவி கொள்ள வேண்டும். நான்காவது என்ன செய்யணும், 3 முறை தண்ணீரை எடுத்து வாயை கொப்பளிக்க வேண்டும். தண்ணீரை எடுத்து வாய் கொப்பளிக்க வேண்டும். இன்னும் சில உலமாக்கள் என்ன செய்றாங்க, அந்த வாய் கொப்பளிக்கின்ற பொழுது மூக்குக்கும் என்ன செஞ்சிடணும், தண்ணீரை கொடுக்க வேண்டும், தண்ணீரை செலுத்த வேண்டும், நாசிக்கும் தண்ணீரை செலுத்த வேண்டும் என்று சொல்கிறார்கள். நாம் என்ன செய்யலாம்? 3 முறை வாய் கொப்பளித்து விட்டு நல்ல பிரஷ் பண்ணி அப்படி பிரஷ் பண்ணி, அதாவது பல்களை தேய்த்து வாயை சுத்தப்படுத்தி விட்டு அடுத்து என்ன செய்யலாம்? மூக்கிற்கு வலது கையால் தண்ணீர் செலுத்தி, வலது கையால் தண்ணீர் செலுத்தி இடது கையால என்ன செய்யணும்? 3 முறை சுத்தம் செய்ய வேண்டும். இது ஐந்தாவது விஷயம். ஆறாவதாக நாம் செய்ய என்ன விஷயம் செய்யணும் அப்படின்னா, முகத்தை கழுவணும். முகத்தை எப்படி கழுவுறது? அப்படி சும்மா தண்ணீரை வாரி அடிக்கலாமா? அப்படி அடிக்கக்கூடாது. என்ன செய்யணும்? அதற்கு ஒரு வரை இருக்கிறது. அதாவது ஒரு காதிலிருந்து மறுகாது வரையும், நெற்றியின் ஆரம்ப பகுதியிலிருந்து கீழ்த்தாடை வரையும், இல்லைங்களா? ஒரு காதில் இருந்து மறுகாது வரையும், அதாவது நெற்றியின் ஆரம்ப பகுதியிலிருந்து, இந்த முடிவு இருக்குதா இல்லையா, அந்த ஆரம்ப பகுதியிலிருந்து கீழ்த்தாடை வரை, இது வரைக்கும் என்ன செய்யணும்? முகத்தை 3 முறை கழுவணும். தண்ணீர் இருக்கணும். இங்க என்ன செய்யணும்? இப்படி வரணும். அப்ப இது கம்ப்ளீட்டா என்ன செய்யணும்? கவர் ஆகணும். இது ஃபுல்லா என்ன செய்யணும்? கம்ப்ளீட்டா கவர் ஆகணும். இப்படியாக 3 முறை என்ன செய்யணும்? அதை முகத்தை கழுக வேண்டும். அடுத்ததாக என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இரண்டு கைகளையும் விரல் நுனியில் இருந்து பாருங்க, இதான் விரல் நுனி, இங்கேருந்து ஆரம்பிக்கணும். இங்கேருந்து ஆரம்பிச்சு முழங்கை உட்பட 3 முறை என்ன செய்யணும்? கழுகணும். ஃபர்ஸ்ட் வலது கை, இரண்டாவது இடது கை, அதே போல 3 முறை என்ன செய்யணும்? கழுகணும். அதுக்கு அடுத்து என்ன செய்யணும்? இரண்டு கைகளையும் தண்ணீர்ல நனைச்சு, இரண்டு கைகளையும் தண்ணீர்ல நனைச்சு தலையின் முற்பகுதியில் இருந்து, அதாவது இங்கிருந்து பிற்பகுதி வரை கொண்டு சென்று இங்க வரைக்கும் கொண்டு செல்லணும். மீண்டும் அதை அப்படியே முற்பகுதிக்கு என்ன செய்யணும்? கொண்டு வரணும். கொண்டு வந்து இந்த ஆட்காட்டி விரல் இருக்கிற அதை என்ன செய்யணும் அப்படின்னா, காதினுடைய உட்பகுதியையும் இந்த பெருவிரல் இருக்கிறது அதனுடைய காதினுடைய வெளிப்பகுதியும் என்ன செய்யணும்? ஒரு தடவை மசல் செய்யணும். அவ்வளவுதான். சிலர் என்ன செய்வாங்க, இப்படி இப்படி செஞ்சு விட்டு கழுத்துல 2 வெட்டுல வெட்டுவாங்க. அதெல்லாம் வெட்டக்கூடாது. அதற்கெல்லாம் எனது அதுக்கெல்லாம் எனக்கு அனுமதி இல்லை, அதற்கெல்லாம் ஆதாரமும் இல்லை. அப்போ இரண்டு கைகளையும் தண்ணீரை நனைத்து தலையின் முற்பகுதியிலிருந்து பிற்பகுதி வரை கொண்டு சென்று மீண்டும் அதன் முற்பகுதிக்கு என்ன செய்யணும்? கொண்டு வந்துடணும். பிறகு ஆட்காட்டி விரலை காலினுடைய உட்பகுதியையும் பெருவிரலால் காலுடைய வெளிப்பகுதியை என்ன செய்யணும்? தடவணும். இது மசகு செய்வதுடைய வழிமுறை. அடுத்ததாக நம்ம என்ன செய்யணும்? இறுதியாக இரண்டு கால்களையும் விரல் நுனிகளிலிருந்து, அது ரொம்ப கேர்ஃபுல்லா பார்க்கணும் அது. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதற்கென்று ஒரு ஹதீஸ் சொல்லியிருக்கிறாங்க.
அதாவது கால்களை சரியாக கழுகாதவர்களுக்கு வயலுல் ஆக்காபி மினன்னார் என்றாங்க. யார் குதிங்கால்களை சரியாக கழுகலையோ அவங்களுக்கு நரகம்தான் இருக்காங்க. அப்ப கால்களை கழுகக்கூடிய விஷயத்துல நாம என்ன செய்யணும்? ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். அப்ப இரண்டு கால்களையும் விரல் நுனிகளிலிருந்து கணுக்கால் வரையில் முதலில் வலது காலையும் பிறகு இடது காலையும் மூன்று முறை கழுகணும். இதுதான் உதவி செய்யக்கூடிய ஒரு மெத்தடு. இதெல்லாம் மூன்று முறை மூன்று முறை என்று சொல்வதெல்லாம் சுன்னத்தான விஷயங்கள். தண்ணீர் கிடைக்காத சமயத்திலே, தண்ணீர் கம்மியாக இருக்கக்கூடிய சமயத்துல நம்ம என்ன செய்யலாம்? ஒரு தடவை ஒவ்வொரு உறுப்புகளையும் கழுவினாலும் கூட போதுமானது, கடமை நிறைவேறும். இந்த மூன்று முறை செய்வது என்பது அது ஒரு சுண்ணாவான காரியம். என்ன செய்யணும்? அதை நாம பின்பற்றணும். சரி, அடுத்ததாக என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உது செய்ததற்கு பிறகு ஒரு துவாவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்திருக்கிறார். அந்த துவாவை நம்முடைய வாழ்க்கையில நாம ரெகுலராக அதை ஓதிக்கொண்டிருந்தோம் என்று சொன்னால், ஒவ்வொரு ஒதுவுக்கு பிறகும் அதை நாம ஓதிக்கொண்டிருந்தோம் என்று சொன்னால் அதற்கு மறுமையில் கிடைக்கக்கூடிய சிறப்பு மகத்தான சிறப்பு. என்ன சிறப்பு தெரியுமா? ஃபர்ஸ்ட் என்ன துவான்னு அதை பாருங்க. யார் ஒதுவு செய்துவிட்டு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்று சொல்லக்கூடிய இந்த கலிமா, இந்த துவாவை யார் ஓதுகிறார்களோ, அதாவது ஒதுவை பரிபூரணமான முறையில் செய்துவிட்டு இந்த துவாவை யார் ஓதுகிறார்களோ அவர்களுக்காக வேண்டி நாளை மறுமையில் சொர்க்கத்துடைய 8 வாசல்களும் திறக்கப்பட்டிருக்குமா? 8 வாசல்கள், சொர்க்கத்திற்கு எத்தனை வாசல்கள் இருக்கு? 8 வாசல்கள் இருக்குது. அந்த 8 வாசல்களும் திறக்கப்பட்டு நீங்க எந்த வாசல் வழியாக போக வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அந்த வாசல் வழியாக நீங்கள் நுழைய முடியும். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. முஸ்லிம் என்று சொல்லக்கூடிய நபிமொழி தொகுப்பில ஆதாரப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ ஒது செய்துவிட்டு தொடர்ச்சியாக யார் இந்த அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்று சொல்லக்கூடிய இந்த துவாவை வளமையாக ஓதிக்கொண்டு வருகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய சிறப்பு இது. அதனால இன்ஷா அல்லாஹ் நம்ம என்ன செய்யணும்? ஒது செய்யணும், அதை பரிபூர்ணமான முறையில செய்யணும், ரசூலுல்லாஹ் கற்றுத்தந்த வழிமுறையின் பிரகாரம் செய்யணும். அதற்கு அடுத்ததாக இந்த துவாவை நாம் ஓதுகின்ற பொழுது நிச்சயமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாளை மறுமையிலே நமக்காக சொர்க்கத்துடைய 8 வாசல்களும் திறக்கப்பட்டிருக்கும். அதன் வழியாக நாம் விரும்பிய வாசல் வழியாக என்ன செய்யலாம்? அந்த சொர்க்கத்திற்குள் நுழையலாம். இன்ஷா அல்லாஹ் அத்தகைய நற்பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் வழங்குவாராக. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் என்ன செய்யலாம்? நம்ம தொழுகையினுடைய பாடத்துக்குள்ள இன்ஷா அல்லாஹ் போயிடலாம். ஓகேவா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.